Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இனி கோபம் கொள்ளலாமா வேண்டாமா? உங்களுக்கு கோபம் அதிகமாக வருமா? உடல் நலம் ஆரோக்கியமாக இருத்தல் வேண்டுமெனில் அதற்கு நிறைய செயல்களை கடைபிடிப்பதோடு ஒரு சிலவற்றையும் அடக்கி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் எதை அடக்க தெரிகின்றாரோ இல்லையோ கோபத்தை அடக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் கோபத்தால் ஒருவரது நட்பு எப்படி முறிய வாய்ப்புள்ளதோ அதேபோல் உடலில் உள்ள உயிரும் சில சமயங்களில் முறிய வாய்ப்புள்ளது. கோபம் என்பது எந்த நேரத்திலும் வரும். ஆனால் அந்த கோபம் அளவுக்கு அதிகமானால் அவை உடலில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். உதாரணமாக மன அழுத்தம், இதய நோய், இரத்த அழுத்தம், தலைவலி, போதிய தூக்கம் இல்லாமை போன்றவை அடங்குகின்றது. இத்தகைய பிரச்சனைகள் உடலில் வந்தால் பின் உடல்நிலையானது மிகவும் மோசமாகி பின் இறப்பை சந்திக்க நேரிடும். ஆகவே கோபம் கொள்வதால் உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடும் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இதை கேட்டு தெரிந்து கொண்டு இனி கோபம் கொள்ளலாமா வேண்டாமா என்பதை முடிவெடுங்கள். மன அழுத்தம். கோபம் அதிகம் வந்தால் மன அழுத்தம் அதிகமாகும். மன அழுத்தம் அதிகமானால் நீரிழிவு, மன இறுக்கம், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். இதய நோய். கோபத்தின் காரணமாக ஏற்படும் படபடப்பு மற்றும் அதிகப்படியான இதய துடிப்பு போன்றவை இதயத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். சில சமயங்களில் அவை இதயத்திற்கு மிகவும் ஆபத்தான விளைவுகளை கூட ஏற்படுத்தும். தூக்கமின்மை. எப்போது கோபப்படுகின்றோமோ அப்போது உடலில் உள்ள உடல் உறுப்புகளை உசுப்பிவிடும் இரத்தத்தில் இருக்கின்ற உட்சுரப்பு நீர் வகைகளானது சுறுசுறுப்புடன் இருக்கும். இதனால் சரியான தூக்கம் கூட வராது. மேலும் உடலுக்கு வேண்டிய ஓய்வானது கிடைக்காமல் எளிதில் நோய்களானது உடலை தாக்கும். சில சமயங்களில் தூக்கமின்மை ஒருவரை பைத்தியமாக கூட மாற்றிவிடும். உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்தமானது பல காரணங்களால் நிகழ்ந்தாலும் அதில் கோபமும் ஒன்றுதான். அதிலும் எப்போது கோபம் வருகிறதோ அந்த நேரமே உடலில் இரத்த அழுத்தமானது உடனடியாக அதிகப்படியான அளவில் அதிகரிக்கும். அவ்வாறு உடனே அதிகரிக்கும் போது இதயமானது பெரும் அளவில் பாதிக்கப்படும்.
சுவாச கோளாறு. சுவாச கோளாறான சுவாசத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கோபப்படும் போது சரியாக சுவாசிக்க முடியாது. ஆகவே சுவாசகாசம் உள்ளவர்கள் அதிகம் கோபப்பட வேண்டாம். இல்லையெனில் அது மூச்சடைப்பை ஏற்படுத்தி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திவிடும். தலைவலி. எப்போது கோபம் வருகிறதோ அப்போது இரத்த அழுத்தம் அதிகமாதலால் மூளைக்கு செல்லும் இரத்த குழாயானது அதிக அளவில் மூளைக்கு வேகமாக இரத்தத்தை செலுத்தும் போது மூளையில் ஒருவித அழுத்தம் ஏற்பட்டு தலைவலி உண்டாகும். எனவே கோபத்தின் போது வரும் தலைவலியை குறைப்பதற்கு உடனே அமைதியாகிவிடுவது நல்லது. மாரடைப்பு. பொதுவாக ஒருவருக்கு மாரடைப்பானது அதிகப்படியாக உணர்ச்சி வசப்படுதல், ஆச்சரியப்படுதல் அல்லது கோபத்தின் காரணமாக ஏற்படும். இவற்றில் பெரும்பாலானோர் கோபத்தின் காரணமாகத்தான் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவேதான் இதய நோயாளிகளிடம் எந்த ஒரு அதிகப்படியான மகிழ்ச்சியான விஷயத்தையும் அல்லது அவர்களை கோபமூட்டும் விஷயத்தையும் சொல்ல வேண்டாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். மூளைவாதம். மூளைவாத நோய் ஏற்படுவதற்கு மூளையில் உள்ள இரத்த குழாய்கள் வெடிப்பதுதான் காரணம். இந்த மாதிரியான இரத்த குழாய்கள் வெடிப்பதற்கு முக்கிய காரணம் கோபம். ஏனெனில் கோபத்தினால் இரத்த அழுத்தமானது அதிகப்படியாக இருப்பதால் அவை இரத்த குழாய்களை சில சமயங்களில் வெடிக்கச் செய்து உயிரை பறித்துவிடும். எனவே எப்போதும் அதிகப்படியான கோபம் கொள்ளக்கூடாது. மேற்குறிப்பிட்ட விடயத்தை நன்கு புரிந்து உங்கள் உடல் நலத்தை பாதுகாப்பதுடன் உங்களைச் சூழ உள்ளவர்களின் நலத்திலும் ஒரு சிறுவளவுதானும் அக்கறையுடன் நடந்து கொள்வீர்கள் என நம்புகின்றோம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இனி கோபம் கொள்ளலாமா வேண்டாமா, உங்களுக்கு கோபம் அதிகமாக வருமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.